Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. மாம்ச இச்சை ஆவிக்கு விரோதமாக இச்சித்து உன்னை கெடுக்க பார்க்குது. விசுவாசியினுடைய போராட்டம் இதுதான். மாம்ச இச்சை வந்து ஒரு ஆவிக்குரிய வாழாதபடிக்கு உன்னை தடுக்கிறதுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்குது. ஆனால் உனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா, இதை விட பவர்ஃபுல் ஆவிக்குரிய இச்சை, தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு ஆசை, அளவு கடந்த ஆசை, அது வந்து உன்னை தேவனுடைய காரியங்களில் ஈடுபடுறதுக்கு உனக்குள்ள ஒரு அளவு கடந்த ஆசையை உண்டாக்கிட்டு இருக்குது. என்னைக்கு நீ இதை புரிஞ்சுக்கிறியோ, இந்த இச்சைக்கு நீ இடம் கொடுக்குறியோ, இதை புரிஞ்சு கொண்டு இந்த இச்சை உன்னில் கிளம்பும்படியாக, இந்த நல்ல விதமான இச்சை, ஆவியின் இச்சை உள்ள பெருகும்படியாக செய்றியோ, அதுக்கு இடம் கொடுக்குறியோ, அன்னைக்கு இந்த மாம்ச இச்சை வந்து தன்னுடைய காரியத்தை நிறைவேற்ற முடியாமல் போயிடும். ரெண்டுத்துக்கும் காம்படிஷன் வரும்போது ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக இச்சிக்குது பாருங்க, அதுதான் வெல்லும் அப்படின்னு தான் சொல்ல வர்றார். பதினெட்டாம் வசனம் இதை விட இன்னும் அற்புதமான காரியத்தை சொல்லுது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு பகுதி தான். பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுது, ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. பதினாறாம் வசனம் என்ன சொல்லுது? அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்க கொஞ்சம். பதினாறுல என்ன வாஸ்தவம்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அப்போ ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்றதுக்கு நேர் எதிரானது என்ன? மாம்ச இச்சையை நிறைவேற்றுவது. அப்படி தானே பார்த்தோம். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்றதுடைய ஆப்போசிட் என்ன? மாம்ச இச்சையை நிறைவேற்றுகிறது. இங்கே சொல்லியிருக்குது ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால், அதுவும் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்றது தான். அதுக்கு நேர் எதிர் என்னன்னு சொல்லியிருக்குது. ஆச்சரியம். நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்ட ஆவியின்படி நடந்து கொள்றதுனா நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்க முடியாது. நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் ஆவியின்படி நடந்து கொள்ள முடியாது. அப்போ எப்படி நடந்து கொள்வீங்க? நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாக இருந்தீர்கள் என்றால் மாம்ச இச்சையை நிறைவேற்றுகிறவர்களாக நடந்து கொள்வீர்கள். இந்த ரெண்டு வசனத்திலையும் பதினாறுலையும் பதினெட்டுலையும் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளும்போது அதனுடைய ஆப்போசிட் என்னன்னு சொல்லிருக்குது. பதினாறாம் வசனத்தில் அதனுடைய ஆப்போசிட் மாம்ச இச்சையை நிறைவேற்றுறதுன்னு இருக்குது. பதினெட்டாம் வசனத்தில் அதனுடைய ஆப்போசிட் வந்து நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களாக இருப்பது. அதுதான் இதனுடைய ஆப்போசிட்டு. அப்போ எவ்வளோ முக்கியமான ஒரு காரியத்தை பவுல் அப்போஸ்தலன் ஒரு பெரிய பிரில்லியன்ட்டு ஸ்காலர்னு தான் சொல்லணும். என்னத்தினால் இதை போதிக்கிறாரு? இவர் வந்து பிரசங்கம் பண்ணி இந்த கலாத்திய பகுதியில் பல பட்டணங்களில் சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டு விடுது. புறஜாதிகள் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, ஆண்டவர்கிட்ட வந்துட்டாங்க. பெரிய ஒரு புரட்சி நடக்குது. அதை பற்றி சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க அந்தியோகிய சபையில். அங்கெல்லாம் பிரசங்கம் பண்ணி சபையில் ஆரம்பித்து வச்சுட்டு வந்து சொல்கிறாரு, புறஜாதிகளுக்கு தேவன் சுவிசேஷத்தின் வாசலை திறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா. ஏன்னா சபையில் இந்த மாதிரி பார்த்ததில்லை அவங்க. புறஜாதியார் வர்றதை யூதர்கள் தான் வந்தாங்க முக்கியமாக எருசலேமில். யூதர்கள் வர்றதை நிறைய பார்த்து, இவரே ஒரு யூதர் தான், இவங்க மத்தியில் தான் இயேசு வந்து இவங்க மத்தியில் தான் ஊழியம் செஞ்சார். யூதர் தமக்கு சொந்தமான ஆனவர்களிடத்திலே வந்தார் அப்படின்னு தான் சொல்லியிருக்குது. அவர் உயிரோடு எழுந்து பரமேறதுக்கு முன்னாடி தான் சொன்னார், உலகம் எங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம். அப்போ சுவிசேஷம்னாலே ரோமர் ஒன்றில் என்ன சொல்லியிருக்கு பதினாறில், சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், இது முன்பு யூதருக்கும் பின்பு கிரேக்கருக்கும். முதல்ல யூதருக்கு தான், அப்படிதான் ஆர்டர். ஏன்னா அவங்க தான் அதுக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டவர்கள், அது அவங்களுக்கு வர்றது தான் சென்சிபிள். அப்போ முன்பு யூதருக்கு, அப்போ யூதர்கள் தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புறஜாதியார் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஆனால் என்ன ஒன்று, இது நடுவில் ஒரு குழப்படி என்னென்னா, இவர் வந்து பிரசங்கம் பண்ணி சபையில் ஆரம்பித்து வச்சுட்டு இவங்க மத்தியில் ஊழியம் செஞ்சுட்டு திரும்ப போகிறாரு அந்தியோகியாவுக்கு. அங்கே போன நியூஸ் வருது, வேறு ஆளுங்க இங்கே வந்திருக்கிறாங்க. வந்து இவர் போதிச்சதுக்கு ஆப்போசிட்டாக போதிச்சிட்டாங்க. அவர் என்ன போதிச்சார்? இயேசுவை விசுவாசி ரட்சிக்கப்படுவ, ரட்சிக்கப்பட்டீன்னா இந்த பத்து கற்பனை போன்ற அந்த நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற மாரல் லாஸ் இருக்குது பாருங்கள், அது என்றைக்குமே செல்லும். புதிய ஏற்பாட்டில் மாரல் லாஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மாரல் லாஸை தான் எக்ஸ்பேண்ட் பண்ணி பேசுகிறார். எபேசியரில் நாலாம் அதிகாரத்துலேருந்து மாரல் லாஸினுடைய எக்ஸ்பேன்ஷன் தான் அது, வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் பத்து கற்பனையை அப்படியே மாற்றி சொல்கிறார், அது எப்படி இப்போ நாம் நிறைவேற்றணுன்றது. கொலோசியர்லேயும் அதே தான், எபேசியர்லேயும் அதே தான், இப்படி இப்படி தான் வருது எல்லாம். இயேசுவே மாரல் லாஸை நீ நிறைவேற்ற வேணான்னு ஒன்று சொல்ல, பத்து கற்பனை நிறைவேற்றாதுன்னு சொல்கிறார். அதுக்கு சரியான வியாக்கியானத்தை கொடுத்தார் எப்படி நிறைவேற்றுறதுன்னு. ஏன் பவுலே மாரல் லாஸை நிறைவேற்ற வேணான்னு நான் சொல்கிறாரு? இதுக்கு முந்தின ஒரு ரெண்டு மூணு வசனத்தை வாசித்து பாருங்கள், பதிமூணு பதினாலு பதினஞ்சு வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே சொல்கிறாரு, சுவாதீனத்துக்காக நீங்கள் அழைக்கப்பட்டீங்க, சுவாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்பினாலே ஒருவருக்கு ஒருவர் ஊழியம் செய்யுங்கள்னார். சொல்லிட்டு அந்த அன்பை பற்றி சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறாரு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். அப்போ நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுறதை பற்றி தானே சொல்லியிருக்காரு. அது எப்படின்னு ஐடியா சொல்கிறாரு. இந்த ஒன்று புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அன்பில் நடந்தீங்கன்னா நியாயப்பிரமாணம் முழுவதையும் நீ நிறைவேற்றிடுவேன்றார். அப்போ பவுல் அப்போஸ்தலனுடைய நோக்கம் வந்து நியாயப்பிரமாணத்தை நீ நிறைவேற்றாத அப்படின்னு சொல்கிறது நோக்கமே கிடையாது. தப்பாக நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க பாருங்க.
அதாவது நியாயப்பிரமாணத்தில் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று வந்து சடங்காச்சாரங்கள், சம்பிரதாயங்கள், அதெல்லாம் இந்த பலிகள், அது இது பண்டிகைகள், அதெல்லாம் இயேசுவை நமக்கு நிழலாட்டமாக அறிவிக்கிறது, டைப்பாலஜி. அதாவது இயேசு வரப்போகிறார், என்ன செய்வார், அவர் ரத்தத்தை சிந்தி நம்ம மீட்க போகிறாருன்றத இவங்க ஆடை வெட்டி ரத்தத்தை சிந்தி அதை தெளித்து இங்கே தடவி அங்கே தடவி, அதெல்லாம் வந்து இயேசுவின் ரத்தம் நமக்கு என்ன செய்ய போகுது, அவர் சிந்துகிற ரத்தம், அவருடைய ஜீவன், அவர் கொடுக்குற ஜீவன் நமக்கு எப்படி வாழ்வை கொடுக்க போகுதுன்றதை விளக்குறதுக்காக அதெல்லாம் கொடுக்கப்பட்டது, அதை போதிக்கிறதுக்காக. இப்போ அவரே வந்துட்டாரு, அதனால அவைகள் தேவையில்லை. நிஜம் வந்த பிறகு கேன்சல் ஆகிடுது நிழல் இல்லையா? நிஜம் வந்துட்ட பிறகு நிழலை போட்டு கட்டிட்டு அழுகக்கூடாதுங்க. நிஜமே வந்துருச்சே, நிஜம் இயேசு. அதனால் என்ன சொல்கிறாரு, இப்போ வந்து நீ விருத்த சேதனமோ அது இது பண்ணுறேன், நான் பண்டிகைக்கு போகிறேன், நான் பஸ்காவை கலந்துக்கிறேன், நான் பலியிட போகிறேன், பேசாதேன்றார். அது யூதர்கள் பண்ணாங்க. ஏன் பண்ணாங்க? இயேசுவை பற்றி போதிக்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ இயேசுவை பற்றி அந்த விதமாக போதிக்க வேண்டியதில்லை, அவரே வந்துட்டார், அவரே சிலுவையில் மறித்து உயிரோடு எழுந்து மீட்பை உண்டு பண்ணிட்டாரு. இப்போ அவரை பிடிச்சிக்க, அதை பிடிச்சிக்க, அதை அதை விட்டுரு, இவரை பிடிச்சிக்கன்றார். அதுதான் கரெக்டு. அதை விட்டுருன்னு சொல்கிறது கரெக்டு. ஆனால் பத்து கற்பனையெல்லாம் விட்டுருன்னு சொல்லலை, பத்து கற்பனையை விட்டுருன்னு சொல்லலை. பத்து கற்பனை என்ன சொல்கிறாரு? அன்புங்கிற ஒரு கற்பனையை நீ புரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சினா, அந்த ஒன்றை செஞ்சினா பத்தையும் நிறைவேற்றினதாக ஆகிடும் அப்படின்றார். ஐடியா சொல்லித்தர்றார். இந்த ஒன்று அன்பில் வாழ்ந்தினா பத்து கற்பனையும் நீ நிறைவேற்றிடுவேன்றார். அப்போ பத்து கற்பனையை நிறைவேற்றாதங்கிறது இல்லை இங்கே சப்ஜெக்டு, நிறைவேற்றதான் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது இங்கே ஏன் எப்படி சொல்கிறாரு? ஆவியினால் நடத்தப்படுவீர்கள் என்றால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள். இந்த நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள்ன்றது நிறைய பேருக்குள்ள ஒரு குழப்பம். நியாயப்பிரமாணத்துக்குள்ளே நான் கீழ்ப்பட்டவர் இல்லைன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு இது பத்து கற்பனாலும் எனக்கு பேசாதீங்க பிரதர், அதுக்கெல்லாம் நான் கீழ்ப்பட்டவன் அல்ல. எது கீழ்ப்பட்டவர்கள் அல்ல? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக இருங்க, அது கீழ்ப்பட்டவர் இல்லையா? களவு செய்யாதிருப்பாயாக, அது கீழ்ப்பட்டவர் இல்லையா? தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக, அது கீழ்ப்பட்டவர் இல்லையா? நீங்கள் வேறு தேவர்கள் வேணாம், அது கீழ்ப்பட்டவர் இல்லையா? எந்த சொரூபங்களையும் உண்டாக்க வேணாம், அதை நமஸ்கரிக்க வேணாம், அது கீழ்ப்பட்டவர் இல்லையா? தேவனுடைய நாமத்தை வீணில் வழங்க வேணாம், அது கீழ்ப்பட்டவர் இல்லையா? ஹலோ, இருக்கீங்களா? எதுக்கு கீழ்ப்பட்டவர் இல்லை? எப்படி சொல்லுவீங்க அது கீழ்ப்பட்டவர் இல்லைன்னு? நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்லன்ற அர்த்தத்தை தப்பாக புரிஞ்சிக்க கூடாது பாருங்க. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணத்தை நீ கடைபிடிக்க வேண்டாங்கிறது இல்லை. ஏன்னா எப்படி கடைபிடிக்கிறதுன்னு சொல்றாரு முன்னு ரெண்டு வசனத்தில். அன்பை கடைபிடிச்சுன்னா எல்லா நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றுறேன்னு. அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர் அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணத்தை சார்ந்து இருக்காதன்னு அர்த்தம். நியாயப்பிரமாணத்தை சார்ந்து இருக்கிறது வேற, நியாயப்பிரமாணம் சொல்கிறபடி செய்கிறது வேற.
நான் நியாயப்பிரமாணத்தின் படி செய்கிறவனாக இருக்கலாம், நியாயப்பிரமாணத்தை அன்பின் மூலமாக நிறைவேற்றுறவனாக இருக்கலாம், ஆனால் அதை சார்ந்திராமல் இருக்கலாம். சார்ந்து இருக்கிறது நான் என்ன? நீ செய்யலைன்னா நீ எப்படி மோட்சம் போவ? நீ செய்யலைன்னா உன் ஜெபம் எப்படி கேட்கப்படும்? நீ செய்யலைன்னா கடவுள் உன்னை எப்படி ஆசீர்வதிப்பார்? நீ செய்யலைன்னா நீ எந்த ஆசீர்வாதம் உனக்கு வந்து கிடைக்கும்? அதுவும் பர்ஃபெக்டாக செய்யணும். நீ பரீட்சை எழுதுகிற பிள்ளைங்களை என்ன இம்சப்படுத்துகிறாங்க இந்த காலத்தில். சில பிள்ளைங்கள்லாம் செத்தே போயிடுதுங்க பாவம், அந்த இம்சை தாங்காமல். ஏன்னா யாராவது அவங்களை சுற்றி இருக்கவங்க என்ன சொல்லிடுறாங்க, கொஞ்சம் நல்லா படிக்கிற பிள்ளையே என்ன சொல்லிடுறாங்க, இதை பாரு நீ என்ன பண்ணுவியோ தெரியல, நீ தொண்ணூற்றொம்பது சதவீதம் வாங்கினா தான் நீ அந்த காலேஜுக்கு போக முடியும், அந்த மார்க் வாங்கினீன்னா தான் நீ அந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே போக முடியும், இப்படி இருக்க முடியும் அப்படின்றாங்க. அப்போ நீ என்ன பண்ணுவியோ தெரியாதுமா, ரிசல்ட் வந்தோடனே எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, நான் யார் மூஞ்சியில் முழிக்கிறது, நான் என்ன பதில் சொல்லுவேன், நீ பாஸ் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா போச்சு, நம்ம இது குடி மூழ்கி போயிடும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம மூஞ்சியை வெளியே காட்ட முடியாது, நம்ம தலை தூக்க முடியாது, நம்ம எதிர்காலம் போச்சு அப்படின்னு உடனே நல்லா எழுதுகிற பிள்ளை கூட நம்ம நல்லா எழுதாது. ஏன்னா என்ன டென்ஷன் இது, எல்லாம் இந்த பிள்ளை மேலே பாரம் இருக்குது. இந்த பிள்ளைக்கு வாய் இருந்தால் சொல்லி, நீ முதல்ல வாங்கினியா தொண்ணூத்தொம்பது மார்க்கு, என்ன சொல்கிறேன்னு கேட்டிருக்கோம். சில பிள்ளைங்க வாங்கும் பாருங்க தொண்ணூத்தொம்பது, அதுக்கு கடவுள் அந்த இது கொடுத்துருக்காரு. அதுங்களே நல்லா படிக்குங்க, உளுந்து உளுந்து படிக்குங்க, ராத்திரி தூங்காமல் கொள்ளாமல் உட்காந்து படிக்குங்க. அந்த மாதிரி பிள்ளைகளை ஊக்குவிக்கிற பெற்றோர்லாம் பார்த்து, எனக்கு ஒரு அப்பா தெரியும், அவர் பிள்ளைங்களெல்லாம் டாக்டர் ஆக்கணும்னு சொல்லி படிக்க வச்சார் பாருங்க. அவரே கூட உட்காந்து கோனார் நோட்ஸ் வாங்கி பக்கத்தில் உட்காந்து அவர் படிச்சுட்டு இருப்பார். இவருக்கு தேவையாது, இவர் பெரிய டாக்டரு. இவங்க கூட உட்காந்து டீ எல்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டு இவர் Tamil படிச்சுட்டு இருப்பார். எல்லாம் படித்து முடிச்சாச்சு, இவர் இவரும் படிச்சுட்டு இருப்பார். ஏன்னா அதுங்களுக்கு ஊக்குவிக்கணுமே, அதுங்க நல்லா படிக்குதுங்க, அது ஊக்குவிக்கிறதுக்காக படிக்கணுமேன்னு சொல்லி கூட உட்காந்து அப்படி படிக்க வைக்கிறது வேற. நீ எடுக்கலைன்னா போச்சு அவ்வளோதான், நம்ம இது குடும்பம் என்ன ஆகுறது, நம்ம எதிர்காலம் என்ன ஆகுறது, யார் மூஞ்சியில் முழிக்கிறது, அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், இந்த ஆண்டி என்ன நினைப்பாங்க, அந்த அங்கிள் என்ன நினைப்பாங்கன்னா, அதுதான் அந்த பிள்ளை என்ன ஆகுது, மார்க் வாங்க முடியலன்னு உடனே அது உயிரையே மாய்த்து கொள்ளுகிறது. நியாயப்பிரமாணம் அதே மாதிரி தான் பண்ணுது பாருங்க. நியாயப்பிரமாணம் அதே மாதிரி தான். நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது? நியாயப்பிரமாணம் வந்து இந்த பரீட்சையை காட்டிலும் மோசம். இதில் வந்து நைன்டி நைன்லாம் வாங்கினா நீங்கள் பெரிய ஆளுங்க. நீங்கள் நைன்டி நைன்லாம் வாங்கினா பேப்பரில் போ படம் வந்துடும், தொண்ணூத்தொம்பது வாங்கியிருக்கா இந்த பொண்ணு அல்லது இந்த பையன் அப்படின்னு வந்துடும். எல்லாரும் வீட்டிலலாம் பெருமைப்படுவாங்கல்ல, நைன்டி நைன் வாங்கினா கண்டிப்பாக பெருமைப்படணும், ஏன்னா பெரிய காரியம் அது. நைன்டி நைன் வாங்கினா அதை விட யார் பெட்டராக வாங்க முடியும்?
ஆனால் நியாயப்பிரமாணம் எப்படி தெரியுமா? தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது வாங்குனீங்கன்னா கூட ஃபெயிலு. நீங்கள் வாசித்து பாருங்கள், யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒன்றிலே தவறினாலும் எல்லாவற்றிலும் தவறி விட்டாய், அதான் சொல்லுது. பத்து கற்பனை இருக்குது, அதில் ஒன்றில் போச்சுன்னா எல்லாத்துலேயும் போச்சு. எத்தனை பேர் பழைய எஸ்எல்சி எழுதிருக்கிறீங்க? பழைய எஸ்எல்சிங்க, என்னை விட வயசான ஆளுங்க யாருமே இல்லையா இங்கே? சுவட்டாக உட்காந்துருக்கிறீங்க. நான் ஒருத்தன் தான் கிழவன் ஆயிட்டேனா. பழைய எஸ்எல்சி கொடுமை. ஏன் தெரியுமா? ஒன்றில் அவுட்டுனா எல்லாத்துலேயும். யூஸ்வலாக அந்த காலத்தில் இப்போ எப்படின்னு தெரியல, கணக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். கணக்கே வராது நிறைய பேருக்கு. ஸோ அதுக்கு டியூஷன் டியூஷன் வச்சு அங்கே போனால் கொட்டி கொட்டி ஏறுறதும் ஏறாது. ஸோ இது ரொம்ப கஷ்டமாயிடும். கஷ்டமான உடனே படிப்பில் வெறுப்பு வந்துடும். அப்புறம் பாஸ் பண்ணுறதே பெரிய கம்ப சூத்திரமாயிடும். அதில் போயிடும். அதில் போயிடுச்சுன்னா அதுக்காக போய் டியூஷன் வச்சு யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்து டியூஷனை வச்சு உழுந்து உழுந்து படித்து கடைசியில் இன்னொரு சப்ஜெக்ட்லேயும் கொஞ்சம் தகராறு இருக்குது. அது என்னது? தாய்மொழி Tamil. அதை கொஞ்சம் கவனிக்காம விட்டா அதில் போயிடும். இந்த தடவை மேத்ஸில் பாஸு, தமிழில் அவுட்டு. இப்படி மாற்றி மாற்றி மேத்ஸில் போய் தமிழில் போய் தமிழில் பாஸ் ஆகி மேத்ஸில் போய் இப்படியே ஆகி அஞ்சு ஆறு தடவை எழுதி இதே தெருக்களில் இருக்கிறாங்க என் நண்பர்கள். அவங்க வாழ்க்கை ஒன்றும், அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சு போயிடல, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நல்லா சம்பாரித்து நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால் ஒன்றும் கெட்டு போகல, ஒன்றும் பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன சொல்கிறேன், அதை மாதிரி ஒரு கொடுமை கிடையாது. இன்றைக்கி இருக்கிறவங்க கிருபையின் காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு சப்ஜெக்டையும் அஞ்சு வித்தியாசமான காலகட்டத்தில் எழுதி, செப்டம்பரில் ஒன்று, மார்ச்சில் ஒன்று, இப்படி மாற்றி மாற்றி எழுதி ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட் கரெக்டாக படித்து உட்காந்து அஞ்சு படித்து எதுல எது ஒன்றில் போச்சுன்னா டேஞ்சர் ஆச்சு. ஒன்று ஒன்றா படித்து ரெண்டு வருஷத்தில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு காலேஜுக்கும் போயிடலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியவான்கள் பாருங்கள். அந்த காலம் கொடுமையான காலம். இந்த நியாயப்பிரமாணன்றது அதை விட கொடுமையானது. நூற்றுக்கு நூறு வாங்கலைன்னா நீ தொலைஞ்ச நரகத்துக்கு தான் நீ போகிற. கடவுள் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், உன் ஜபம் கேட்கப்படாது, உன் ஜபம் கூரைக்கு மேலே போகுமா? இது எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. நீ இப்படி இருக்கிறியே, நீ நேற்று இப்படி பண்ண, உன் ஜபம் கூரையை தாண்டுமா? அப்படியே உள்ளமே விட்டு போயிடும் பாருங்க. சபையிலேருந்து போகும்போது, ஆண்டவா நான் எவ்வளோ ஜெபம் பண்ணேன், ஒன்றுமே கேட்கலையா அவருக்கு? ஏன்னா அந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கு. இன்னைக்கு பைபிள் வாசிக்காம விட்டியா, உன் ஜபம் எப்படி கூரைக்கு மேலே போகும்? ஐயோ, நீ உபவாசம் இல்லையா அந்த வாரம், உன் ஜெபம் எப்படி கூரைக்கு மேலே போகும்? இவங்க வேற சேர்ப்பாங்க நியாயப்பிரமாணத்தில். பத்து கற்பனை அவர் கொடுத்துட்டாரு, இவங்க அதுக்கு மேலே நூற்று கணக்காக சேர்ப்பாங்க. அவங்க பண்ணாங்க, பழைய ஏற்பாட்டிலே பண்ணாங்க. இந்த பத்தை வந்து அறுநூத்தி சில்லற கற்பனை ஆக்குனாங்க அவங்க. நம்ம ஆளுங்க அந்த அறுநூறு எடுத்து அதை ஆறாயிரம் ஆக்கிடுற ஆளுங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்க. ஏகப்பட்ட கற்பனைகள் பாருங்க. எப்படி உன் ஜெபம் கேட்கப்படும், நீ எப்படி உருப்படுவே, நீ எப்படி கர்த்தர் உனக்கு என்ன எப்படி எப்படி ஆசீர்வதிப்பார் உன்னை, நீ மோட்சம் போவியா, நீ செத்தா மோட்சம் போவியா? உள்ளமெல்லாம் நடுங்கி போய், ஆண்டவரே இன்னைக்கு மட்டும் வந்துடாதே, ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தா எல்லாத்தையும் சரியாக பண்ணிடுறேன். அப்போ இந்த பரீட்சை விஷயம் என்ன பண்ணுதோ அதை நூறு மடங்கு அதிகமாக நியாயப்பிரமாணம் பண்ணுது. அதுக்கு தான் அந்த பரீட்சை எக்ஸாம் சொன்னேன். அதை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் கிடையாது. பரீட்சைக்கு ஒரு பொண்ணை அல்லது ஒரு பையனை அப்படி இம்சப்படுத்துனீங்கன்னா அந்த பொண்ணோ பையனோ என்ன ஆகுறாங்களோ அது மாதிரி, அல்லது அதை விட மோசமாக தான் சபையில் இந்த மாதிரி போதிச்சிங்கன்னா விசுவாசிகள் ஆவாங்க. இருக்கீங்களா? நாண்டு கொண்டு சாகாதது தான் குறை, அந்த அளவுக்கு ஆயிடுவாங்க. ஏன்னா எப்படி ஜபம் கேட்கப்படும், எப்படி ஆசீர்வதிக்கப்படுவேன், என்ன கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காது, கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், கர்த்தர் என்னை நேசிக்கலை, கர்த்தர் என் ஜபத்தை கேட்க. அதனால தான் பாருங்கள் எல்லாரும் ஊழியக்காரங்களுக்கு எழுதுறாங்க, நீங்கள் ஜெபித்து கொஞ்சம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க சொல்லுங்கள் பிரதர். நான் சொன்னால் கேட்க மாட்டார் அவர், நம்ம ஜபெல்லாம் கேட்கப்படாது சொல்லிட்டாங்க கோயிலில் இன்னைக்கு. அதுக்கு வேற ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எனக்கு எழுதுங்கள், நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்கள் ஜெபம் கேட்கப்படாதவரெல்லாம் இங்கே எழுதுங்க, நாங்கள் ஜெபம் பண்ணி உங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு எழுதி அவங்க ரூட் வழியாக போகிறது இப்படி. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியாது பாருங்கள், நீங்கள் தப்பாக வேறு ரூட்டில் பேக் ரூட்டில் வர்றீங்கன்னு, பேக் டோரில் வர்றீங்கன்னு தெரியாது. அவங்க கேட்டாங்கன்னா அவர் கொடுத்துட்டு அவர் முழிச்சிட்டு இருப்பாருன்னு இவங்க எண்ணம். என்ன என்ன பாருங்க, கொஞ்சம் உட்காந்து யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த பைத்தியக்காரத்தனம் வழங்கும் உங்களுக்கு. என்ன சொல்ல வர்றாரு? ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. அப்படின்னா ஆவியினால் நடத்தப்படுறதுக்கு ஆப்போசிட்டு தான் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறது. ஆவினால் நடத்தப்பட்டீங்கன்னா நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்க மாட்டீங்க. கீழ்ப்பட்டவர்கள் இல்லைன்னா நியாயப்பிரமாணத்தை செய்கிறவங்களா இருக்க மாட்டீங்கன்னு இல்லை, நியாயப்பிரமாணத்தை செய்வீங்க, ஆனால் அது கீழ்ப்பட்டவர்கள் இல்லை. கீழ்ப்பட்டவர்கள் இல்லைன்னா அதை ரிலை பண்ணி இருக்க மாட்டீங்க. உங்களுடைய ரட்சிப்புக்காக, உங்கள் ஜெபம் கேட்கப்படும்படியாக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்க மாட்டீர்கள். சார்ந்திருக்கிறது வேற, நியாயப்பிரமாணத்தை எப்படி செய்கிறது வேறங்க. செய்கிறது கரெக்டு, நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறது கரெக்டு, ஆனால் ரட்சிப்புக்காக நியாயப்பிரமாணத்தை சார்ந்து கொள்வது தவறு. அதுதான் பிரச்சனையை உண்டாக்குது. நான் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருந்தால் தான் என் ஜெபம் கேட்கப்படும், எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருப்பது. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தை சார்ந்து இருந்தீங்கன்னா வெற்றிகரமான வாழ்க்கையை வாழவே முடியாது. மாம்ச இச்சையை தான் நிறைவேற்றி கொண்டே இருப்பீங்க. வசனம்லாம் வாசித்து பாருங்கள். ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் ஏழுலேருந்து ஒன்பது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்படியே சொல்லியிருக்குது. நியாயப்பிரமாணமே பாவத்தை தூண்டுதான். இச்சையாதிருப்பாயாக வேதம் சொல்கிற வரைக்கும் இச்சையை பற்றி நான் யோசிக்கல. இந்த சின்ன பிள்ளைங்க கிட்ட வெளியே போகும்போது, இது பாரு ஷெல்ஃபில் வந்து சாக்லேட் குக்கீஸ் இருக்குது, தொடக்கூடாது யாரும் சொன்னீங்கன்னா கெடுத்துட்டீங்க நீங்கள், அவ்வளோதான். அது தொடாமல் இருந்திருக்கும். இப்போ சொ தொடாதன்னு சொன்னதுனால என்னாச்சு, இப்போ எப்படா போவீங்கன்னு காத்துட்ருக்கோம். அந்த பொண்ணு மொதல் வழியாக இப்படி போன உடனே கையை வைக்கலான்னு காத்துட்டு இருப்பான். அது என்ன அடி உதப்பட்டாலும் சரி, நீங்கள் பார்த்துறது இந்த சாக்லேட் குக்கியை ஒரு அப்படி என்ன பெருசாக அடிச்சிட போகிறாங்க, நரகத்துக்கே போனாலும் சரி பார்த்துடலாம் அப்படின்னு ஆயிடுது. அப்படிதான் நியாயப்பிரமாணம் பண்ணுது. அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் ஆனீங்கன்னா மாம்ச இச்சையை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறார்.